Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற மகிமைப்படுத்துகிற சபையாய் கூடி வந்து விசுவாசிகளை இணைந்து குடும்பமாக சந்தோஷமாக ஆராதிக்கிற கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் கர்த்தரை நாம் ஏன் ஆராதிக்க, ஏன் ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை பெற்று நாம் கர்த்தரை இன்றைக்கு ஸ்தோத்தரிக்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில கூட சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் பெரியவராயும் அவர் மிகவும் துதிக்கப்படத்தக்கதாக வெளிப்படுகிறார். பிரியமானவர்களே, இந்த வானமும் பூமியும் சகல சிருஷ்டிப்புகளையும் படைத்த கர்த்தர் பெரியவர், நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய நோக்கம் என்ன? அவர் பெரிய தேவனாய் இருக்கிறார். அவருடைய மகிமையை பாருங்கள், அவர் மகத்துவத்தை பாருங்கள். அவர் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கிறவர். அவரை சுற்றிலும் அக்கினிமயமான வல்லமை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் என்று அவரை போற்றி பாடி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று பாடுகிற தேவ தூதுவ கூட்டங்களின் நடுவிலே அவர் துதியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு கர்த்தரை அப்படியே மிகவும் துதிக்க வேண்டும். இன்றைக்கு மிகவும் பிரச்சனை, மிகவும் வேதனை, மிகவும் போராட்டம், மிகவும் யுத்தம், இப்படி பல விதத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் என்ற வார்த்தை போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நாம் மிகவும் துதித்து, மிகவும் நம்பி, மிகவும் விசுவாசித்து, மிகவும் அவரை ஸ்தோத்திரிக்கும் பொழுது, பாடி ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார், நம் குடும்பங்களை செழிக்க பண்ணுவார், நம்மை மேன்மைப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில கூட இன்றைக்கு ஏதோ ஒரு காரியம் மிகவும் உங்களை பாதித்து வேதனைப்பட்டு கண்ணீரோடு கூட வைத்திருக்கலாம். கர்த்தரை குடும்பமாய் ஆராதிக்க முடியாமல் அநேக பின்மாற்றங்கள் குடும்பத்தில் இருக்கலாம். பிள்ளைகள் மத்தியிலே, கணவன் மத்தியிலே ஒரு முழுமையான விடுதலை, ஒரு மாற்றம் இல்லாதபடிக்கு சோர்ந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். மிகுந்த பிரச்சனையா, மிகுந்த வேதனையா, மிகுந்த பாடுகளா, துக்கமா, கவலைப்படாதிருங்கள். மிகவும் கர்த்தரை துதிப்போம், மிகவும் ஆராதிப்போம், மிகவும் கர்த்தரை போற்றி பாடுவோம். ஆராதிக்க ஆராதிக்க, துதிக்க துதிக்க விடுதலை கர்த்தர் கட்டளையிடுவார். இந்த காலை வேளையிலே நீங்கள் இந்த தேவனுடைய வார்த்தையை நம்பி ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைத்து ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே நாங்கள் குடும்பமாய் ஆராதிக்க கூடி வந்திருக்கிற இந்த வேளையில உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே கூட மிகவும் துதிக்கப்படத்தக்கவராய் வெளிப்பட்டு பெரியவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேர் வாழ்க்கையும் எந்தெந்த காரியம் மிகவும் வேதனைப்படுத்தி கொண்டிருந்தால், துக்கப்படுத்தி கொண்டிருந்தால், வியாதி படுக்கை இருந்தால் மாற்றி கொடுத்து உம்மை மிகவும் துதிக்க ஆராதிக்க நம்பிக்கையோடு உம்மை சார்ந்திருக்க உதவி செய்யும். மனம் திரும்பாமல் ஆண்டவரே, முழுமையாய் ஏற்றுக்கொள்ளாமல் ஆண்டவரே, ஏதோ ஒரு பாவ கட்டுகளில் சாப கட்டுகளிலே ஆண்டவரே காணப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரை விடுவித்து முழுமையான விடுதலைக்குள் நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எந்தெந்த காரியத்தில் மிகவும் வேதனைப்படுகிறார்களோ நீர் தாமே விடுவித்து அவர்கள் உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். நீர் மகா பெரியவராக இருக்கிறபடினால் உமது பெரிய வல்லமை அனுப்பி ஒவ்வொருவரையும் விடுவித்து உம்மை மகிமைப்படுத்த, துதிக்க, ஆராதிக்க, குடும்பமாய் ரட்சிப்புக்குள் நடத்த ஜெபிக்கிறேனப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மகிழ்ச்சியோடு உம்மை ஆராதிக்க உதவி செய்யும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் மிகவும் துதிப்போம், மிகவும் ஆசீர்வதிக்கப்படுவோம்.